இருந்தாலும் அம்மு நீ வாங்கியிருக்கலாம்.
அவன் அவ்வளோ ரேட் சொல்றான், அதை போய் வாங்கணுங்கிற.
ம். ஐயோ, என் பெரியம்மா பொண்ணுடி.
என்னாச்சுடா?
ஆ, ஐயோ, அவளே தான்.
என்ன சந்துரு மாதிரி இருக்க? டேய் சந்துரு.
ஹாய். ஐயோ பாபா.
அம்மா நீ இங்க என்ன பண்ற?
அது சும்மாக்கா அது.
இந்த பொண்ணு யாரு? உங்களுக்கு என்ன தெரியுமா?
ஆஹா இல்லை அது.
பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருக்காங்க சொல்வியா, அவங்களா?
ம் அதுக்கா.
இவன் கூட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ, எப்படி சமாளிக்கிறது இவள?
நான் அவனோட.
இங்க என்னடா பண்றீங்க?
கொஸ்டின் மேலே கொஸ்டின் கேட்குறா.
அதுவும் ஒரு பொண்ணு கூட தனியா வந்திருக்க, யாருன்னு கேட்குறேன் அதுவும் சொல்ல மாட்டேங்கிற.
ஆ ஆ ஆ ஆ. அக்கா, அந்த 10 ரூபா வந்தா பாரு.
எங்க ஏன் 10 ரூபாயா?
ஆமாம், ஓடியா ஓடியா ஓடியா.
எங்க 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 போச்சு? ஆ, இவன் எங்க போனா? ரெண்டு பேருமே ஆளை காணோம்.
வா வா வா. அப்பாடா தப்பிச்சிட்டோம். எப்படி மாசா?
என்னடா மாசு, கேர்ள் ஃப்ரெண்ட்னு சொல்ல வேண்டியதானே? உனக்கு என்ன பயமா?
இல்ல அம்மு, போனது என் பெரியம்மா பொண்ணுடியா. அப்படியே போய் எங்கள் அம்மா கிட்ட பற்ற வச்சிருவா, அப்படியே நம்ம மாட்டிப்போம்.
என்னைக்காச்சும் ஒரு நாள் தெரிய தானே போகுது.
அது வந்து மற்றவங்க சொல்கிறத விட நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்கும்ல. ம் ம் ஓகே. ஐ ஸ்லிப்பர்.
என்ன பேச்சு மாத்திரையா?
ம் இல்லை இல்லை, வா ஸ்லிப்பர் கடைக்கு போலாம் வா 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 வா.
வேணாம்
வாங்க, சொல்லுங்கள், என்ன வேணும்?
ப்ரோ, ஆஃபீஸ் வியர் மாதிரி காட்டுங்க ப்ரோ.
ஆ, காட்டிடலாம்.
இந்த மாடல் காட்டுங்க. ஆ,
ஆ.
அண்ணா, அது காமிங்க
ம், யாருக்கு?
இந்த உங்களுக்கு தான்.
எனக்கு.
ஆ சரி, ஓகே.
நல்லா இருக்குல்ல?
ம்.
சைஸ் என்ன?
என்ன சைஸு? 9
ஹே,
8
அடி வாங்குவ.
7.
ஹே
அம்மு அவர் சிரிக்கிறார். ரொம்ப தயவு செஞ்சு நீயே சொல்லிடுமோ.
அண்ணா, 6 எடுங்க.
ஆ, எடுத்துகிட்டு வாம்மா, உள்ளே வெயிட் பண்ணுங்கள். களை கட்டுங்க.
என்ன பண்ணுறான்? என்ன பண்ணுறீங்க? லைட்டாக நவருங்க, நான் போட்டு விட்றேன் அம்மு.
ம் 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 சரிப்பா.
ஆ,
ம்
நல்லா தானே இருக்கு. நான் அதை கொடுத்துருங்க.
ஆ சரிங்க.
நல்லா இருக்குல்ல?
ம் நீ வாங்கித்தா.
என்ன அம்மு, என்ன வாங்கி தர சொல்கிற?
வேற யார் வாங்கி தருவா?
இல்லைம்மு, செருப்புலாம் யாருக்கும் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
ஏன்?
செருப்பு வாங்கி கொடுத்தா அந்த ரிலேஷன்ஷிப்போ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்போ பிரிஞ்சு போயிடும் அம்மு. நமக்குள்ளே நல்லா தானே போயிட்டுருக்கு, எதுக்கு?
சரி வேணாண்ணா.
பசிக்குது, சாப்பிட போகலாமே. கேட்கலாமா வேணாமா? ம் அம்மு அம்மு, காலிலேருந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தல, சொல்லு.
ம் ம் சொல்கிறேன் சொல்கிறேன்.
இப்போ சொல்லு.
அது நான் கனடாக்கு வீசா அப்ளை பண்ணியிருந்தேன்ல, அது ப்ராசஸ் ஆயிடுச்சு.
ஆ, அதனால
நான் இன்னும் 1 மந்த்ல கனடா போகிறேன்.
என்ன லூஸ்தனமாக பேசிகிட்டு இருக்க? 4 வருஷம் ஒன்றா இருந்துட்டு உடனே எப்படி உன்னால் கனடா போக முடியும்? கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கலையா என்னை பற்றி? அறிவில்லை.
இதில் என்னடா இருக்கு? நாளைக்கே நம்ம லவ் மேட்ரு வீட்டில் தெரிஞ்சு ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா நமக்குன்னு ஒரு பேக்கப் பிளான் வேணும் இல்லையா? அதெல்லாம் யோசிக்காம நான் பண்ணிட்டு இருக்கேன். நீ தான் இம்மெச்சூர்டா பேசிட்டு இருக்க.
நான் இம்மெச்சூர்டா?
ஆமா,
ஆ, நான் ஒரு பிரியாணி.
சார் என்ன வேணும்? Okay sir.
ஏன் அம்மு, வீசா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கணும்னு தோணலையா? சப்போஸ் நீ அங்கே போனீங்கன்னா என்ன மிஸ் பண்ண மாட்டியாமோ? எப்பவுமே நீ எடுத்து தான் முடிவா?
இதில் மிஸ் பண்ணுறதுக்கு என்னடா இருக்கு? டெய்லி வீடியோ கால் பண்ண போகிறோம், சேட் பண்ண போகிறோம், டச்லேயே தானே இருக்க போற. இப்போ மட்டும் நான் மீட் பண்ணிட்டா இருக்கோம் டெய்லி. நீ உன் வீட்டில் இருக்க, நான் என் வீட்டில் இருக்கேன். 1 இயர் தானடா சல்லுன்னு போயிடும், புரிஞ்சுக்கோ.
சல்லுன்னு போகுது என்ன வண்டியா?
குழந்தைத்தனமா.
ஆ ஆ ப்ரோ வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ.
சார்.
கரெக்டான டைமிங்கில் தப்பாக வந்திருக்கீங்க. வைங்க வைங்க வைங்க.
பிரியாணி வைங்க. போட்டுக்கோ. சாப்பிட்டு தெம்பா கன்னடா போமா, சரியா? ம், கண்டிப்பாக நான் மிஸ் பண்ண மாட்டேன்ல?
சரி இந்தா.
இல்லை இல்லை, எனக்கு வேணாம். எப்போவுமே உன் சந்தோஷம் தான் முக்கியம். அடுத்தவங்கள பற்றி கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டேன்.
இந்தா கார்டு இங்க இருக்கு, பில் பே பண்ணிட்டு வந்துரு. பாய்.
எங்கே போகிற? Am I joke to you? நான்.